இந்த ப்ராப்ளம் பாருங்க. In a village of one lakh twenty one thousand people, the ratio of men to women is six is to five. Find the number of men in the village. ஒரு லட்சத்தி இருபத்தொன்னாயிரம் பேர் ஒரு கிராமத்தில் ஆண்களும் பெண்களும் ஆறு ஈஸ்ட் ஐந்து என்ற விகிதத்தில் உள்ளனர் எனில் ஆண்கள் எத்தனை பேர் அக்கிராமத்தில் உள்ளனர் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ பாருங்க, மொத்தமா சிக்ஸ் ஈஸ்ட் ஃபைவ், அதாவது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து வந்து சிக்ஸ் ஈஸ்ட் ஃபைவ் ரேஷியோ இருக்கு. அப்ப மொத்தமா வந்து பதினோரு ரேஷியோ படி பதினோரு பேர் வந்து அந்த கிராமத்துல இருப்பாங்களா? ரேஷியோ படி பதினொன்னு, ரேஷியோ படி பதினொன்று இருக்கும். அது வந்து எதுக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னா இந்த ஒன் லேக் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட்க்கு வந்து ஈக்குவலா இருக்கும். இப்போ என்ன பாக்ஸ் மெத்தட்ல போடலாம். என்ன கேட்குறாங்க அப்படின்னா அந்த கிராமத்தில் உள்ள ஆண்கள் வந்து எவ்வளவு பேர் அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்களோட ரேஷியோ வந்து ஆறு. ஸோ பதினொன்னையும் இதையும் கட் பண்ணலாம், கிடைக்கும். இதை ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் வரும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா பியில் கொடுத்துருக்காங்க அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய். சரி, அறுபத்தி ஆறாயிரம் பேர். அவ்வளோதான்.